நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்திருக்கிற வேலை பார்த்தீங்கன்னா, காரமடைக்கு பக்கத்துலேங்க குளத்துப்பாளையம்ங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கிறேங்க. இது ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த போரு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு பராமரிப்பு இல்லாமல் வச்சுருந்துருக்காங்க. இனி இதுக்கப்புறம் வந்து பராமரிப்பு பண்ணுறதுக்காக இந்த போர் வந்து ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷம் இருக்குங்க மாட்டி. 2 இன்ச்சு PVC பைப்புங்க. பார்த்தீங்கன்னா இப்போது வேலை செஞ்சு பார்க்குறோம்.
பெரிய
ஒன்று எடுத்துட்டு வரதா கேபிள்.
மோட்ரு பார்த்தீங்கன்னா பெரிய மோட்ரு, ஆறரை பாடி மோட்ருங்க. நாங்கள் வேலை செஞ்சு தான் பார்க்கணும். ஏன்னா அது ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி பார்த்துட்டு அப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக வர்றோம்.
நான் போதுண்ணா, பெருசாண்ணா. ஆ, போதும்.
இந்த மோட்ரு மாட்டிங்க கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்பு. ரொம்ப சிரமப்பட்டு கொஞ்சம் வேலை அதிகமாக வாங்குச்சு. எப்படி ஆன முடியத்தில் ரிலீஸ் ஆகிடுது.
மோட்ரு ஓடியே 4 வருஷம் ஆச்சு. போட்டு போட்டு.
மோட்ரு ஓடியே கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சுங்களாமா.
கொடு புரியா கொடு.
இப்போ மாட்டி எல்லாம் ரொம்ப வருஷம் இருக்குங்க. மோட்ரு வந்துருச்சு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பரவாயில்ல. இதெல்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட இந்த மோட்ரு மாட்டி 4-5 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 10-12 வருஷத்துக்கு மேலே இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரும்பு பைப்பு மாட்டுறதுங்கிறது வந்து இப்போது தற்காலிகமாக ஒரு 5 வருஷத்துக்குள்ளே இந்த மாதிரி யாரும் அதிகமாக மாட்டியிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் மோட்ரு
பட்டா கட்டாகி போச்சு. இந்த பட்டா கட்டாயிடுது. இத்தே வருது.
ஒன்று.
இதுவும் கட்டாயிக்கிறது.
ஆமாம்.
எல்லாமே செட் ஆகி போச்சு.
செட் ஆயிடுச்சு, மோட்டரே செட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு வந்தது அரிது.
மிகப்பெரிய வேலை இந்த மோட்டர் வந்தது. மொத்தத்துலேயே பட்டாவை நாலுமே ஆகாது.